செல்ல பிள்ளைங்களா, ஆசிரமத்துக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால அண்ணாரால் முடிஞ்சது இந்த காய் வாங்கி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அண்ணார் நல்லா இருக்குன்னு சொல்லி வாழ்த்துங்க. அண்ணா உங்கள் பேர் மட்டும் சொல்லிடுங்களா?
ராஜா சிற்பி.
ஓ, ராஜா சிற்பின்னு சொல்லி எல்லாருமே வாழ்த்துடுங்க. அப்போ அந்த ஆசிரமத்து வீடியோ பார்த்துருக்காங்க, அது இது கொடுத்துருக்காங்க செல்ல பிள்ளைங்களா. இப்போ அதாவது நான் ஆசிரமம் போயிட்டு தான் இங்கே வரலாம்னு நினச்சேன். என்னன்னாக்கா திருப்பத்தூரில் தற்காலிகளாக கம்மியாக இருந்தால் அப்படியே இங்கே வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு போகலான்னு வந்தோம். இப்போ இனிமேல் தான் ஆசிரமம் போயிட்டுருக்குறோம். எல்லாம் காரில் வாங்கி வச்சாச்சு. இந்தாம்மா இது நான் எடுத்து வச்சுடுங்க, கார் ஓப்பன் பண்ணி.
யார் லாக் பண்ணி ஃபஸ்ட்டு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, என்னுடைய சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம பருகூர் பிளைண்ட் ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ பிள்ளைங்களுக்கு போதுமான சாப்பாடு வசதி எல்லாமே கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்கூல் வழி நடத்தக்கூடிய ஐயா வந்து நமக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இப்போதைக்கு மட்டும் என்ன தேவையோ அதுதான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்னும் எவ்வளோ நாட்கள் கடந்து போகணும், இத்தனை பிள்ளைங்களும் அத்தனையும் அவங்க சுமந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா எல்லா குழந்தைங்களுமே பார்வையற்ற குழந்தைங்களே. கண்டிப்பாக இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க அந்த ஐயாவுடைய நம்பர் இந்த சேனலில் நாங்கள் போடுறோம். கண்டிப்பாக அவங்க எந்த உதவியும் கேட்கல, சாப்பாடுக்கான வசதி தான் கேட்குறாங்க. பிள்ளைங்களுக்கு மூணு நேரம் வயிறார சாப்பாடு கேட்குறாங்க. உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் இங்கே இருக்கிற என்ன எல்லா குழந்தைங்களுமே அவங்க தான் எடுத்து வழி நடத்திட்டு இருக்காங்க. ஏன்னா எனக்கு ஐயா ஃபோன் பண்ண உடனே திடீர்னு சொன்ன உடனே சரி இப்போதைக்கு நம்ம என்னவோ அதை எடுத்துகிட்டு போய் பண்ணலாம், ஒரு ரெண்டு நாள் இருங்க ஐயா, நம்ம என்னென்ன பண்ணுமோ அரேஞ்ச் பண்ணி எல்லாமே கொடுக்குறோன்னு சொல்லிட்டோம். எதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க நம்ம சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக என்னுடைய வீடியோஸ் பார்க்குற என்னுடைய பிள்ளைங்க அனைத்து நல்ல உள்ளவங்களும் அவங்களுடைய நம்பர் கொடுக்குறேன், எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் என்ன முடியுதோ அரிசியோ பருப்போ என்ன வாங்கி கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நேரடியாக வந்து அன்னதானம் கொடுக்குறோம் அப்படின்னா அக்கம் பக்கம் லோக்கல் இருந்தீங்களாலும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன செய்யணும்னு நினச்சாலும் பிள்ளைங்களுக்கு துணி எடுத்து கொடுக்கணுன்னாலும் கொடுக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ அனைத்துமே செய்யலாம். இந்த குழந்தைங்க எல்லாம் ஒரு வாட்டி அப்படியே பாருங்க செல்ல பிள்ளைங்களா. நான் யார் வந்திருக்கிறேன்னு நான் கேட்குறேன். என்றைக்குமே எந்த மாதிரி பிள்ளைங்க மனசில் இடம் பிடிக்கிறோம் அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். நான் சொன்னாவே எனக்கு அடமொழி என்னன்றது இந்த பிள்ளைங்களே சொல்லுவாங்க. தங்கம், அம்மா எங்கேருந்து வந்திருக்கிற? அம்மா எல்லாரும் என்ன கூப்பிடுவேன்? அதுதான் என்னுடைய பிள்ளைங்க இல்லையா, அந்த செல்ல பிள்ளைங்களான்றது மறக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் செல்ல பிள்ளைங்க, இப்போ நம்ம உள்ள வந்த உடனே நம்ம என்ன சொல்றது, அந்த குழந்தைக்கு தெரிஞ்சிருக்கு பாரு அம்மா தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இத்தனை குழந்தைங்களை பாருங்க, உங்க வீட்டு குழந்தை நம்ம பெத்தெடுத்த பிள்ளையில ஒருத்தர் அப்படின்னு நினைச்சி நீங்க ஹெல்ப் பண்ணுங்க செல்ல பிள்ளைங்களா. நம்ம வாழ்ந்தோம் பிறந்தோம்ன்றது இருக்கக்கூடாது, என்ன செஞ்சோம் அப்படின்றது இருக்கணும். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. எதுவும் கேட்கல, சாப்பாடு சப்போர்ட் பண்ணுங்க. தங்கம் வணக்கம் சொல்லுங்க. எல்லாருமே பார்வையற்ற குழந்தைங்கள, ஆனா எவ்வளோ அறிவுனா அவங்களுக்கு இருக்கிற அறிவு திறமை நம்ம கூட இருக்காது. அவ்வளோ அறிவு, அவ்வளோ படிப்பு. கண்டிப்பா எப்பயுமே என் நான் என் வளரணும், நான் இருக்கணும், அது நான் உயிர் உள்ள வரைக்கும் என்னுடைய பிள்ளைங்களுக்கு என்ன வந்து இங்க சேரணுமோ அது சேர்ந்துட்டு தான் இருக்கும். அனைவருக்கும் நன்றிகள் பல. நன்றி, வணக்கம், வணக்கம். தங்கம் ஒரு வணக்கம் சொல்லுங்க.
உங்களுக்கு அரிசி, மளிகை ஜாமானுங்க, காய்கறிகள் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு தேவையான மளிகை ஜாமான் கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்களும் உங்க குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட காயத்ரி ப்ரே ப்ரேயர் பண்ணுவோம்.
ஜெபம். நேற்றும் என்றும் மாறாத நல்ல கர்த்தாவே ஏசப்பா, காலையிலிருந்து வேலையிலிருந்து எங்களுக்கு ஒரு பலத்தை பாதுகாப்பு இந்த கிருபைக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த இடம் நடத்தி கொடுத்த கிருபைக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, எங்களுக்கு தேவைகளை அறிந்து ஸ்ரீ காத்தகரம்பாள் அம்மன் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஓம் சக்தி அவங்களை ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா, அவங்க அவங்களிருந்து எங்களுக்கு துணி, ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி பல உணவுகள் எல்லாம் கொடுத்து எங்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க ஏசப்பா. ஏசப்பா, இந்த வாட்டி எங்களுக்கு வந்து மளிகை பொருட்கள் கொடுத்துருக்காங்க ஏசப்பா. அவங்களை ஆசீர்வதிங்க ஏசப்பா. அந்த கோயில் இன்னும் மென்மேலும் உயர நிறைய உதவி செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், அந்த கோயிலில் இருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா, அவங்க போகையிலும் வருகையிலும் உங்க திவ்ய பிரசன்னம் அவங்களை தாங்கி வழி நடத்த நிறைய உதவி செய்யுங்க ஏசப்பா. ஏசப்பா, அம்மா எங்களுக்கு இந்த உதவி செஞ்சது போல இன்னும் பல பேருக்கு உதவிகளை செய்ய அவங்களுக்கு பலனை தந்து ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, இந்த உதவி எங்களுக்கு கிடைச்ச மாதிரி எல்லாருக்கும் கிடைக்க நிறைய உதவி செய்யுங்க. தந்த உதவியது கொஞ்சம் கேளாதது அநேகம் உண்டு. இந்த சிறிய ஜெபத்தை அன்பின் ரட்சகர் அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஓகே.
சரி சார், போயிட்டு இருக்கீங்களா?
சரி.